வணக்கம். ஓஷோவின் அஷ்டவக்ர மகாகீதை மேல அவர் ஆற்றிய சொற்பொழிவுகள்ல இன்னைக்கு நாம அறுபத்தி மூணாவது ஆடியோவாச்சும் அலசி பார்க்க போறோம்.
வணக்கம். ஆமா, இந்த குறிப்பிட்ட சொற்பொழிவு உண்மையிலேயே நம்மளோட ஆன்மீக புரிதல்களையே தலைகீழா புரட்டி போடக்கூடியது.
அப்படியா? எந்த விதத்துல அப்படி சொல்றீங்க?
நாம எல்லாரும் மோட்சம், விடுதலைன்னு ஒரு இலக்க நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா அந்த இலக்க அடையணுங்கிற ஆசையே ஒரு தடையா இருந்தா என்ன ஆகும்? இதுதான் அந்த கலந்துரையாடலோட மையப்புள்ளி.
ஓ, இது கேட்கவே ஒரு முரண்பாடா இருக்கே. சரி, இத கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். தேடல்ங்கிற பயணத்தையே ஓஷோ சில வகைகளை பிரிக்கிறார் இல்லையா? அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. முதல்ல அவர் சொல்றது குதூகலம். இது வந்து ஒரு மேலோட்டமான ஆர்வம்.
ஒரு குழந்தை கேட்கிற மாதிரி.
அதேதான். கடவுள் இருக்காரான்னு ஒரு குழந்தை கேக்கும். பதில் கிடைச்சாலும் சரி, கிடைக்காட்டியும் சரி, அடுத்த நிமிஷம் அது வேற விளையாட்டுக்கு போயிடும். அந்த கேள்வி அதோட வாழ்க்கைய பாதிக்காது.
ஆமா, இப்போ நாம நிறைய பாக்குறோமே, ஒரு நிமிடம் ஒரு விஷயத்தை பத்தி ஆர்வமா பேசிக்கிட்டு அடுத்த நொடிய வேறொரு மீம்க்கு தாவிடுறது. இது அந்த மாதிரி தான்.
கரெக்ட். இது ஒரு மனரீதியான பொழுதுபோக்கு. ஆனா ரெண்டாவது நிலை ஜிஞ்ஞாசா. இது கொஞ்சம் ஆழமானது.
ஜிஞ்ஞாசா, இது ஒரு அறிவார்ந்த தேடல் மாதிரி.
ஆமா. நான் யார்? இந்த கேள்விக்கு பதில் தெரியாம வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைன்னு ஒரு தீவிரத்தோட தேடுறது. ஆனா இங்கேயும் ஒரு எல்லை இருக்கு. உயிருக்கு ஆபத்துனா?
கேள்வியை விட்டுட்டு உயிரை காப்பாத்திக்க பாப்பாங்க.
மிகச்சரி. இங்கதான் மூணாவது நிலை ரொம்பவே வித்தியாசப்படுது.
அதுதான் முமுக்ஷா.
ஆமா, முமுக்ஷாங்கிறது விடுதலைக்கான ஒரு தணிக்க முடியாத தாகம். எப்படி சொல்றது, ஒரு பாலைவனத்துல இருக்கவனுக்கு தண்ணி மாதிரி.
தண்ணியை தவிர வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது.
அதேதான். முமுக்ஷோவுக்கு விடுதலையை தவிர வேற எதுவுமே முக்கியம் இல்ல. புத்தர் அரண்மனையை விட்டு போனாரே, அதுதான் முமுக்ஷா. உயிர் போனாலும் பரவாயில்ல, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணுங்கிற நிலை.
சரி, அப்போ இந்த முமுக்ஷா தான் ஆன்மீகத்தோட உச்சகட்டம்னு தானே நாம நினைப்போம். ஆனா இங்க தான் ஓஷோ ஒரு பெரிய குண்டே தூக்கி போடுறாரு.
ஆமா, அஷ்டவக்கரர் மூலமா அவர் என்ன சொல்றாருன்னா, மோக்ஷம் வேணுங்கிற ஆசையையும் விடு.
இது எப்படி சாத்தியம்? அந்த ஆசையை விட்டா அது சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்காதா? எல்லா முயற்சியும் கைவிடுற மாதிரி இல்லையா இது?
இதுதான் ரொம்ப நுட்பமான இடம். ஓஷோ கேக்குறாரு, சங்கிலி இரும்பால செஞ்சா என்ன, தங்கத்தால செஞ்சா என்ன?
ம், சங்கிலி சங்கிலி தான். அது நம்மள கட்டி தான் வைக்கும்.
அதையே தான் அஷ்டவக்ரரும் சொல்றாரு. மோக்ஷ ஆசைங்கிறது ஒரு தங்க சங்கிலி. பார்க்க அழகா இருக்கலாம், ஆனா அதுவும் ஒரு பந்தனம் தான்.
ஓஹோ, அதாவது எந்த ஆசையா இருந்தாலும் அது நம்மளை எதிர்காலத்துல தான் பிணைச்சு வைக்குது.
கரெக்ட். நான் நாளைக்கு விடுதலை அடைவேன்னு நீங்க நினைச்சாலே இந்த நிகழ்கணத்தை இழந்துட்டீங்க. ஆனா உண்மை, மோக்ஷம் எல்லாமே இங்க இப்போதான் இருக்கு. அத அடையணும்னு நினைக்கிறது அது உங்ககிட்ட இப்போ இல்லைன்னு ஒப்புக்கிறது மாதிரி.
புரியுது புரியுது. இந்த ஆசையையும் விட்ட ஒருத்தரோட நிலை எப்படி இருக்கும்? அவரை ஓஷோ மகாஷயர்னு ஒரு அழகான வார்த்தையால சொல்றாரு.
ஆமா, மகாஷயர்.
பரந்த எல்லையற்ற உணர்வு நிலை கொண்டவர். அவர் வந்து ரெண்டு விஷயங்களை கடந்தவர். ஒன்னு விக்ஷேபம்.
விக்ஷேபம்னா மனசுல வர்ற அலைகள், கவனச்சிதறல்கள் இல்லையா?
சரிதான். ஆசைகள் தான் மனசுல புயல கிடப்புது. உலக ஆசைகள் சின்ன புயல்னா மோக்ஷ ஆசை ஒரு பெரிய சூறாவளி மாதிரி. ஆனா எந்த ஆசையுமே இல்லாத ஒருத்தரோட மனம் எப்படி இருக்கும்?
புயலுக்கு அப்புறம் இருக்கிற ஒரு அமைதியான ஏரி மாதிரி இருக்கும்.
அப்படிதான். அவங்க கிட்ட விக்ஷேபம் இருக்காது. ஆனா அடுத்ததா ஓஷோ சொல்றதுதான் இன்னும் ஆச்சரியம். அந்த மகாஷேர் சமாதியையும் கடந்தவர்.
என்னது, சமாதியையும் கடந்தவரா? சமாதி தானே இலக்குன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம்.
இங்கதான் அஷ்டவக்ரரோட பார்வை தனிச்சு நிக்குது. ஓஷோ ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. உங்களுக்கு ஒரு நோய் இருந்தா மருந்து தேவை.
ஆமா,
மனசிதறல்ங்கிற விக்ஷேபம் ஒரு நோய்னா சமாதிங்கிறது அதுக்கான மருந்து. ஆனா நோயே இல்லாத ஒருத்தருக்கு மருந்து எதுக்கு?
தேவையில்ல. அந்த மருந்தே ஒரு சுமையா மாறிடும்.
அதுதான். ஆரோக்கியமா இருக்கிறவன் தினமும் மருந்து சாப்பிட்டா அந்த மருந்தே ஒரு புது நோயா மாறிடும். அதுபோல யாருக்கு மனச்சிதறலே இல்லையோ அவருக்கு சமாதிங்கிற மருந்தும் தேவையில்லை. அதனால மகாஷேர் ரெண்டையும் கடந்த இயல்பான நிலையில இருக்காரு.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, அப்படிப்பட்ட ஒரு மகாஷேர் இந்த உலகத்தை எப்படி பாப்பாரு? அவருக்கு உலகம் மறைஞ்சிடுமா?
இல்ல, உலகம் மறையாது. ஆனா அதோட உண்மைத்தன்மை மாறிடும். தண்ணிக்குள்ள ஒரு நேரா இருக்கிற குச்சிய போட்டா அது வளைஞ்சு தெரியுமே.
ஆமா, கண்ணுக்கு வளைஞ்சு தெரியும். ஆனா நமக்கு அது நேரா தான் இருக்குன்னு தெரியும்.
அதேதான். அதுபோல மகாஷேருக்கு இந்த உலகம் இருக்கும். ஆனா அது ஒரு தோற்றம், ஒரு கனவு மாதிரிங்கிறது அவருக்கு தெளிவா புரியும்.
கனவுல புலி துரத்துனா பயமா இருக்கும். ஆனா முழிச்சதும் அது கனவுன்னு தெரிஞ்சா பயம் போயிடும். அது போலவா?
அருமையான உதாரணம். அதுபோலதான் இந்த உலகம் ஒரு கற்பிதம்னு உணர்ந்ததும் அவர் அதுக்கு பின்னால ஓடுறத நிறுத்திட்டு தன்னோட உண்மையான இயல்புல நிலைச்சு நின்னுடுவாரு.
இத கேட்கும்போது ஒரு பொதுவான சந்தேகம் வருது. அப்போ ஞானம்னா நானும் செய்யாம சும்மா இருக்கிறது தானா? எல்லாத்தையும் விட்டுட்டு போறது தானா?
இல்லவே இல்ல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இங்க முக்கியம் செயலை விடுறது இல்ல, செய்பவனை விடுறது.
சேலை விடுறது, செய்பவனை விடுறது, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? கேட்கும் கேட்கும்.
வித்தியாசம் இருக்கு. ஒருத்தன் அகங்காரத்தோட ஒரு குகையில போய் உட்கார்ந்தா நான் உலகத்தையே திறந்துட்டேன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய செயல். அங்க நான் ரொம்ப வலுவா இருக்கு.
ஆமா, நான்கிற செய்பவன் அங்க இருக்கான்.
ஆனா ஜனகர் மாதிரி அகங்காரமே இல்லாத ஒரு ஞானி ஒரு ராஜ்யத்தையே ஆண்டாலும் அவர் எதுவும் செய்யாதவர் தான். ஏன்னா நான் செய்றேங்கிற மையம் அங்க இல்ல.
ஓ, செயல்கள் அவர் வழியா நடக்குது. அவர் வெறும் ஒரு கருவி.
கரெக்ட். ஓஷோ சொல்ற அந்த உவமை இன்னும் அழகு. காத்துல அடிச்சிட்டு போற ஒரு காய்ஞ்ச சருகு மாதிரி இருக்கணும்.
அந்த சறுக்குக்குன்னு ஒரு விருப்பம், ஒரு இலக்கு எதுவுமே கிடையாது.
ஆமா, காத்து எங்க கூட்டிட்டு போகுதோ அங்க அது போகும். அதுபோல அந்த பிரபஞ்ச சக்தி தன்னை வச்சு என்ன செய்ய விரும்புதோ அதை ஞானி அனுமதிக்கிறார். அவர் ஒரு வெற்று புல்லாங்குழல், அவ்வளவுதான்.
இந்த நான்கிற அகங்காரம் நம்மள எப்படி கட்டி போட்டிருக்குங்கிறதுக்கு ஓஷோ ஒரு சக்தி வாய்ந்த கதையை சொல்றாரு. குர்ஜிஃப் பார்த்த ஒரு காட்சி.
ஆமா, குர்திஸ்தான்ல குர்ஜீஃப் ஒரு விஷயத்த பாக்குறாரு. அங்க பெற்றோர் வேலைக்கு போகும்போது சின்ன குழந்தைங்கள சுத்தி ஒரு சுண்ணக்கட்டியால வட்டம் போட்டுட்டு போயிடுவாங்களாம்.
சுண்ணக்கட்டி வட்டமா?
ஆமா, போறதுக்கு முன்னாடி இந்த வட்டத்தை உன்னால தாண்ட முடியாது, ஜாக்கிரதைன்னு ஒரு மாதிரி ஹிப்னடைஸ் பண்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்களாம்.
அது வெறும் கோடு தானே, அதை அழிச்சிட்டு வெளியே வர முடியாதா?
அதுதான் விஷயமே. சின்ன வயசுல இருந்தே இதை கேட்டு வளர்ந்த அந்த குழந்தைங்களுக்கு அது ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் மாதிரி ஆகிடுது. அதை தாண்ட முயற்சியே பண்ணாதுங்க. அதுக்குள்ளேயே தான் அழுதுகிட்டும் விளையாடிக்கிட்டும் இருக்கும்.
இது கேட்க வேடிக்கையா இருந்தாலும் நாம எல்லாருமே இந்த மாதிரி வட்டத்துக்குள்ள தான் இருக்கோம்னு தோணுது.
நிச்சயமா. இது நமக்கான ஒரு உருவகம். மதம், ஜாதி, நாடு, கொள்கை, நான் ஒரு ஆண், நான் அழக்கூடாது, நான் இந்த நாட்டைச் சேர்ந்தவன், நான் ஒரு இன்ஜினியர், என்னால இதை மட்டும்தான் செய்ய முடியும், எல்லாமே நாமளே நமக்கு போட்டுக்கிட்ட சுண்ணக்கட்டி வட்டங்கள் தான்.
அந்த மனத்தடை தான் நம்மள ஆயுசுக்கும் சிறை வைக்குது. ஓஷோவோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, ஒரு பூச்செடியோடையே இருந்து உதிர்ந்து போகுதா, இல்ல அதோட வாசனையா மாறி எல்லா இடத்துக்கும் பரவுதாங்கிறது தான் கேள்வி.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பார்த்ததுல தேடலோட உச்சமே தேடலை விடுறதுதான். உண்மையான விடுதலை எதிர்காலத்துல இல்ல, இந்த கணத்துல தான் இருக்கு. செயலை இல்ல, செய்பவனைத்தான் விடணும். ஆமா, நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டு போறோம். ஓஷோ ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு. இந்த மாதிரி ஆழமான உண்மைகளை கேட்கும்போது ஒரு முட்டாள் எப்படி எடுத்துக்குவான், ஒரு யானி எப்படி எடுத்துக்குவான்னு சொல்றாரு.
அது எப்படி?
ஒரு முட்டாள் இதை கேட்டுட்டு, ஓ கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பார், நான் ஏன் வேலை செய்யணும்னு சோம்பேறியா ஆகிடுவான். அவன் செயலை விட்டுடுவான். ஆனா நாங்கிற அகங்காரத்தை விட மாட்டான்.
தன்னோட சோம்பேறித்தனத்துக்கு ஒரு சாக்கு தேடிக்கிறான்.
கரெக்ட். ஆனா ஒரு ஞானி இதே உண்மையை கேட்டுட்டு உலகத்துல ஒரு முட்டாள் மாதிரி நடந்துக்குவார். அதாவது தேவையில்லாத சண்டைகள், போட்டிகள், அகங்கார போராட்டங்கள்ல இருந்து விலகி அமைதியாகிடுவான்.
மற்றவர்கள் அவரை ஒரு அசடுன்னு நினைக்கலாம்.
நினைக்கான். ஆனா அவர் தன் ஆற்றலை வீணாக்காம பிரபஞ்ச ஓட்டத்தோட ஒன்றி இருப்பார். அதனால இது உங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்பணும். ஒரு ஆழமான உண்மையை கேட்கும்போது உங்க மனசு எப்படி எதிர்வினையாற்றுது? அது ஒரு குறுக்கு வழிய, ஒரு சாக்கு போக்கே தேடுதா, இல்ல உண்மையான மாற்றத்துக்கான ஒரு பாதைய பாக்குதா?
இந்த ஒரு சின்ன வேறுபாடு தான் முட்டாளுக்கும் ஞானிக்கும் உள்ள வித்தியாசம். இதை சிந்திச்சு பாருங்க.